ஒரு முன்னணி நடிகராகிவிட்டாலே தனது கடமையாக, கனவாக, இலக்காக நினைப்பது கோடிகளில் சம்பளம், ரோலர் ராய்ஸ் கார், விமானம், கடற்கரை சாலையில் பண்ணை வீடு வாங்க வேண்டும் என்பதுதான். ஒரு முன்னணி நடிகராக இவர் நடித்தால் படத்தின் வெற்றிக்கு கேரண்டி என்ற நிலையில் இருந்த நடிகர் என் கடன் களிப்பூட்டல் என்று சொன்னார் என்பதை நம்ப முடிகிறதா? சிரிக்கும்போது நாம் அழகாக தெரிகிறோம், ஆரோக்கியம் காக்கிறோம், ஆயுள் கூட்டுகிறோம், மன அழுத்தம் பறந்து சென்று மனதில் ஒரு மகிழ்ச்சி சிம்மாசனம் இட்டு அமர்ந்து கொள்கிறது. சிரிப்பின் மூலம் நம் சமூகத்தை, மானிடரை சிரிக்கவும் சிந்திக்கவும் செய்வதையே தன் நடிப்பின் இலக்கணமாக கொண்டு சிரிப்பு சிகிச்சை அளித்து வந்தவர்தான் kalaivanar என். எஸ். கிருஷ்ணன். இவரை தேடி உதவி கேட்டு வருவோருக்காக இவரது வீட்டு கதவுகள் திறந்தே இருக்கும். இவர் நடித்து தயாரித்த படம் Nalla Thambi திரைப்படம். அதில் ஒரு பாடல் பாடி அசத்துவார் என். எஸ். கிருஷ்ணன் அவர்கள். நாட்டிற்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தான் ஐயா. அந்த நாகரிக கோமாளி kalaivanar என். எஸ். கிருஷ்ணன் தனது கடமையாக, நோக்கமாக கடைசி வரை கருதி நடித்து வந்தார். என் கடன் களிப்பூட்டல் எவ்வளவு உயர்ந்த கொள்கை! அவர்தான் kalaivanar என். எஸ். கிருஷ்ணன்.